என் அன்பு பிள்ளையே, இன்றைய பொழுது உனக்கு வரும் பிரச்சனைக்கான முடிவின் தொடக்கம் ஆகும். நோய்களினால் வரும் பிரச்சனைக்கான முடிவின் தொடக்கம் ஆகும். இன்று முதல் உன் ஒவ்வொரு முயற்சியிலும் கிடைத்த வெற்றியின் ஆரம்பம் ஆகும். உன் தோல்விக்கான நாள் முடிந்து வெற்றியின் நாள் ஆரம்பம் ஆகிவிட்டது. என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பிய வாழ்க்கை இன்னும் முழுமை அடையாமல் இருக்கலாம். சில நேரங்களில் இழப்புகளும் சோதனைகளும் மட்டும்தான் வந்திருக்கலாம். ஆனால் என் ஆசீர்வாதம் உன்னை விட்டு விலகவில்லை. உன் வாழ்க்கையில் நான் திட்டமிட்டிருந்த நிறைவு விரைவில் வெளிப்படும். ஆசீர்வாதம் நிச்சயம் வரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. நீ நடந்த பாதையை நான் என் கரத்தால் ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ நிதி பிரச்சனையில் சிக்கித் தவிக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் வருமானம் குறைந்து செலவுகள் அதிகரித்து கவலையால் உன் இரவும் பகலும் அமைதியற்று இருக்கலாம். ஆனால் நான் அமைதியின் தேவன். உன் வீட்டில் உள்ள அமைதிக்கான கதவுகளை திறக்க வந்திருக்கிறேன். அமைதியின் தூதுவனாய் உன் வீட்டில் நுழைந்து அமைதியற்ற உன் உள்ளத்திற்கு அமைதியை தருகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் உன்னை வாழ வைத்திருக்கலாம். கனவுகள் சிதைந்து இருக்கலாம். மனம் உடைந்தது போல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, இந்த கஷ்டத்துக்குப் பின் ஒரு வலிமையான ஆவியும் ஒரு புதிய வாழ்க்கையும் உன்னை எதிர்பார்க்கின்றன. நான் அனுமதிக்கின்ற ஒவ்வொரு கண்ணீரும் வீண் போகாது. உன்னை கட்டி இழுக்கும் சுமைகள் எல்லாம் விலகப் போகின்றன. என் கரங்கள் உன்னை உயர்த்துவதே உன் கஷ்டத்திற்கு முடிவாக அமையும். இந்த வேலை வெற்றிக்கு உண்மையாய் உன்னை அழைக்கிறது. என் அன்பு பிள்ளையே, தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு சுகம் கொடுக்கிற தேவன். உன்னை ஆசீர்வதிக்கவே நான் மண்ணுலகிற்கு வந்திருக்கிறேன். நீ இதுவரை பட்ட எல்லாம் கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவைத் தருகிறேன். இந்த நோயிலிருந்து உன்னை விடுதலை செய்கிறேன். பிரியமான பிள்ளையே, இன்று ஒரு புதிய ஆசீர்வாதம் உனக்காக காத்திருக்கிறது. நீ நீண்ட காலமாக என்னிடம் கேட்ட ஒன்றை இன்று உனக்கு தருகிறேன். அந்த ஆசீர்வாதத்தின் மூலம் உனக்கு வரும் பெரிய சோதனைகளை கடந்து செல்லும் மனதைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் வரும். நீ சோதனைகளை எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் வெற்றியைக் காண்பாய். என் அன்பு பிள்ளையே, நீ இதுவரை செய்த தவறுகளை நினைத்து வருந்துகிறாயா? கவலைப்படாதே பிள்ளையே. எனக்கு அஞ்சி என் வழிகளில் நடப்பவர்களை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். உன் உழைப்பின் பயனை நீர் உண்ண செய்வேன். உன் வாழ்நாளெல்லாம் நல்வாழ்வைக் காணும்படி செய்வேன். நேர்மையாக இரு. உன் வாழ்க்கையில் நலம் உண்டாகும். என் அன்பு மகனே, மகளே, ஆழ்ந்த துயரத்தில் இருந்து கொண்டு நீ என்னிடம் எடுத்து வைக்கும் உன் மன்றாட்டுகளை நான் கேட்கிறேன். நீ செய்த பாவங்களை நினைத்துக் கொண்டுதான் உனக்கு பதில் அளிக்கவில்லை என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா? உன் நினைவில் வைத்திரு. நானோ மன்னிப்பு அளிக்கும் தேவன். விடியலுக்காய் காத்திருக்கும் உன்னை ஏமாற்றமடைய விடமாட்டேன். எனது வார்த்தைகளுக்காக காத்திருக்கும் உனக்கு விரைவில் ஆசீர் வழங்குவேன். என்னையே நம்பியிரு. உனக்கு தேவையான பேரன்பு என்னிடம் மட்டுமே உள்ளது. பிரியமான பிள்ளையே, நீ என்னிடம், ஆண்டவரே, என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, கோபம் இல்லை, என் தகுதிக்கு மீறிய செயல்களில் ஈடுபடுவது இல்லை. இருப்பினும் என் உள்ளத்தில் என் அமைதியும் நிறைவும் இருப்பதில்லை என்று மனமுடைந்து அழுது புலம்பியதை நான் அறிகிறேன். கவலைப்படாதே பிள்ளையே, நீ இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு. நான் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இரவு நேரங்களில் தூங்க முடியாமல் உனக்கு வரும் இன்னல்களையும் உன் எதிர்காலத்தையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, வருந்தாதே என் மகனே. உன் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றவே நான் இருக்கிறேன். டோட் இன்றே உன் இன்னல்கள் நீங்கி சந்தோஷத்தையும் நல்வாழ்வையும் பெறுவாய். நம்பிக்கையோடு இரு. நானே உன் தேவன். என் அன்பு பிள்ளையே, தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு சுகம் கொடுக்கிற தேவன். உன்னை ஆசீர்வதிக்கவே நான் மண்ணுலகிற்கு வந்திருக்கிறேன். நீ இதுவரை பட்ட எல்லாம் கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவைத் தருகிறேன். இந்த நோயிலிருந்து உன்னை விடுதலை செய்கிறேன்.